Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க MVR. இந்த நிகழ்ச்சி Life Is Beautiful. அதாவது ஒரு ஆர்டிக்கல் ஒன்று படித்தேன் சமீபத்தில். அது ஒரு தகவல் போட்டிருந்தாங்க. எதிர்காலத்தில் அதிகமான ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் புதுசாக உருவாகிறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் கன்சல்டன்ட் அப்படிங்கிற விஷயம் வந்து அதிகமாக வந்து வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு ஹோம் டாக்டர், அது குடும்ப டாக்டர்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி குடும்பத்துக்குன்னு ஒரு ஃபினான்ஷியல் கன்சல்டண்ட்டாக வச்சுக்குவாங்க அப்படின்னு. காரணம் என்ன அப்படின்னா வந்து இன்னைக்கு வந்து எல்லாரும் எங்கே திரும்பினாலும் கடன் கடன் கடன், பிரச்சனை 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 தான், சம்பாதிக்கிறதுலாம் எங்கே போகுதுன்னே தெரில அப்படிங்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த கடன்ங்கிறது எல்லாருக்கும் அவங்கவுங்க லெவலில் இருக்கு. மல்லையாவுக்கு பலாயிரம் கோடினா நம்ம ஊர் பக்கத்தில் இருக்க தங்கையாவுக்கு 2 கோடி 3 கோடி, பக்கத்தில் இருக்க 20,000 30,000 இப்படின்னு அவங்கவுங்க ரேஞ்சுக்கு ஏற்றப்ப கடன் இருந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
இந்த கடன் வந்து அவங்களுடைய தவறான நடவடிக்கைகளால தான் வருது. இருந்தாலும் ஏதாவது வாழ்வியல் இந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல கடன் தீர ஏதாவது இருக்கா? அதை சொல்லுங்க.
நம்முடைய தாத்தா பாட்டி காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குலத்தொழில் இருக்கும், இல்லை விவசாயமோ ஏதோ தொழில் இருக்கும். அப்போ அவங்க காலத்தில் சொந்தமாக வீடு இருக்கும், வயக்காடு இருக்கும், சொத்து சுகம் வச்சுருப்பாங்க. நம்ம அம்மா அப்பாவோட காலத்தில் வந்து சிக்கனமாக இருந்து அந்த சொத்து சொத்தெல்லாம் விற்காமல் காப்பாற்றிட்டாங்க.
ம்
நம்முடைய தலைமுறையில் கடன் வாங்காமல் இறந்து போனாலே பெரிய ஆசீர்வாதங்கள் அளவுக்கு ஆகிட்டோம். அப்போ முந்தி வாழ்றது ஈஸி, வளர்றது கஷ்டம்.
ம் உண்மை,
இப்போ வாழ்றதே கஷ்டங்கிற அளவுக்கு இருக்குது.
கஷ்டமா.
கரெக்டாக? அதனால் வாழ்றதே கஷ்டம்னு வாழ்ந்துக்கூடிய காலகட்டத்தில் தேவையில்லாமல் அதிகமாக கடன்களை வாங்காமல் இருப்பது முதல் அட்வைஸ்.
ஆமாம்.
ஆனால் பெரிய பெரிய நிறுவனங்களோ, ஆர்எம்கே மாதிரி பெரிய கம்பெனியோ, சின்ன நிறுவனங்களோ கடன் இல்லாமல் ரொட்டேஷன் இல்லாமல் எந்த கம்பெனிகள் மாத்திரமில்லை, தனிநபர் வாழ்க்கை இயங்காதுங்கிற அளவுக்கு கடன் வாழ்க்கையில் இயக்க மாதிரி வந்திருக்கு.
ம்
சரி, இப்போ கடன் வந்து ரெண்டு டைப் இருக்குது.
ம்
நம்முடைய வருமானம் என்னங்கிறத கண்டுபிடிச்சி அதை குறிப்பிட்டு கடன் வாங்கினா சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும்போது கடன் சுமையாக இருக்காது, சமாளிக்கிற அளவுக்கு இருக்கும்.
ம் ஓகே,
அதுக்கு மேலே போகும்போது என்ன பண்ணுன்னு கேட்டால் கடன் தீர்ப்பதற்கான பரிகாரமாக சில விஷயம் சொல்கிறேன். எப்போதுமே செவ்வாய்க்கிழமை சனிக்கிழமை கடன் வாங்காமல் இருக்கிறது பற்றி.
வாங்கக்கூடாது.
மலை அளவுக்கான கடனும் சீக்கிரம் தீர்க்க என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மதியம் 12 முதல் 1:30 மணிக்கு இந்த குளிகன் டயத்தில் வந்து கடன் தொகை வந்து ஒரு 1 லட்ச ரூபா கடன் தொகை இருந்தால் கூட ஒரு 10,000 ரூபாய் கையில் இருந்தால் அந்த 10,000 ரூபாய் கொண்டு போய் கடன்காரர்கிட்ட கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த கடன் வேக வேகமாக தீர ஆரம்பிக்கும்.
ஓ ஓ
அப்போ கடன்கள் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு மிஞ்சி கடன் இருக்கும்போது அந்த கடன் சீக்கிரம் தீர்க்க என்ன செய்யன்னு தெரியாமல் தேங்கி நிற்கிற பொழுது அவர்கள் எல்லோருமே செவ்வாய்க்கிழமை மதியம் 12 முதல் 1:30 மணிக்குள்ள கடன் வாங்கினால்ட்ட முழு கடன் இல்லாட்டாலும் ஒரு சின்ன தொகையை திரும்ப கொடுத்தால் அந்த கடன் திரும்ப கொடுக்குற மாதிரியே இருக்கும், மீண்டும் மீண்டும் வாங்குற மாதிரி இருக்காது. இது ஒரு எளிமையான பரிகாரம்.
ஓகே.
சேர்த்து பார்த்து பலன் கண்ட பல பேர் இருக்கிறாங்க. அப்புறம் நம்ம வந்து மைத்திர முகூர்த்தம்னு நெட்டில் தேடி பாருங்க.
ம் ஓகே
இது வந்து நெட்டில் தேடி பார்த்தா வரும். ஒவ்வொரு மாதத்திலும் குறிப்பிட்ட நட்சத்திரமும் திதியும் சேரக்கூடிய நாட்கள், அந்த நாட்களில் அதில் வரக்கூடிய டயத்துலையும் கடன் தொகை திரும்ப கொடுத்தாலும் மீண்டும் மீண்டும் கடன் அடைக்கிற மாதிரி வரும், கடன் வாங்குற மாதிரி வராது.
ஓகே ஓகே
ஓகே, இது இருக்குது. இது போல் டிஸ்கிரிப்ஷன் நம்ம என்ன போடலாம்னு கேட்டால் கடன் வாங்கக்கூடாத நாட்கள் திதிகள் போடலாம், கடன் சீக்கிரம் அடையக்கூடியது, நகைகள் மீட்கக்கூடிய திதிகள் பற்றி ஒரு சுருக்கமான விஷயத்தையும் டிஸ்கிரிப்ஷனில் நம்ம போட்டு விடலாம்.
ம் ஓகே, கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் படிங்க. ஓகே.
இதில் வந்து இப்போ சொன்ன மாதிரி கடன் எப்பொழுதுமே வாங்குகிற பொழுது குரு ஓரையில் வாங்குங்க, சுக்கிர ஓரையில் வாங்குங்க. வாங்கினீங்கன்னா வாங்கின கடனை மனஸ்தாபம் ஏற்படாத படிக்கும், பெரிய அளவுக்கு நமக்கும் கஷ்டம் இல்லாத படிக்கும். வாங்கின கடனை வாங்கினபடியே சொன்ன காலத்தில் சுமூகமாக கொடுக்குற மாதிரி சூழ்நிலை அமையும்.
சுக்கிர ஓரையில் வாங்கணும், எதாவது வாங்கணும்.
சுக்கிரவாரம் இல்லை குருவாரில் வாங்கணும். அப்புறம் வந்து கடன் வாங்கக்கூடாத நாள்னு வச்சுக்கோங்க, செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் கடன் வாங்கினால் கடன் கூடிக்கொண்டே போகும். அப்புறம் முக்கியமாக காலண்டரில் பார்த்தீங்கன்னா டெய்லி காலண்டரில் குளிகன்னு ஒரு டைம் போட்டிருக்கும். அந்த நேரத்தில் எது பண்ணினாலும் மீண்டும் மீண்டும் பண்ணுறபடியாக வரும் என்பதால் குளிகன் நேரத்தை கடன் வாங்கினால் மீண்டும் மீண்டும் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க.
குளிகை நேரம்.
கடனை திரும்ப கொடுத்தால் மீண்டும் மீண்டும் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அதிலும் பெஸ்ட் என்னன்னு கேட்டால் செவ்வாய்க்கிழமை மதியம் வரக்கூடிய குளிகன் நேரமாகிய 12 முதல் 1:30 மணிக்கு கடன் தொகையில் முழு தொகையோ சிறு தொகையோ திரும்ப கொடுத்தால் மீண்டும் மீண்டும் கடன்கள் சங்கிலி கூட சிக்கிக்கிட்டே இல்லாமல் ஈஸியாக விடுபட முடியுங்கிற மாதிரி லைஃப் ஸ்டைல் மாறும்.
ஓகே ஓகே, ரொம்ப அழகான ஒரு டிப்ஸ் கொடுத்துட்டாங்க. நிச்சயம் ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் தாண்டி என்னன்னா, தேவைக்கு அதிகமாக எதையுமே, அதாவது கத்தி படத்தில் ஒரு டைலாக் வரும், நீ தேவைக்கு அதிகமாக சாப்பிட்ற ஒவ்வொரு இட்லியும் உன்னோடது இல்லை அப்படின்னு சொன்ன மாதிரி, நம்ம தேவைக்கு அதிகமாக வாங்குற எந்த பணமும் நம்மளோடது இல்லை.
இன்னொரு ஆள்.
திட்டமிட்டு நம்முடைய செலவுகளை நம்ம பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னா கடன் வாங்குறதுக்கான அவசியமே வராது. அதை தாண்டி சேமிப்பு அப்படிங்கிற விஷயத்தை உயர்த்தினாலும் வராது. அதை பற்றி இன்னும் தனியாக விரிவாக பேசலாம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.